வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முகவசீகரம். நமக்கு முகவசீகரம் பலமாக இருக்கிறதுக்கும் நல்ல யோகமாக இருக்கிறதுக்கும் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
இந்த முகவசீகரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. இந்த முகம் அப்படின்னாலுமே அது வசீகரமாக இருக்கணும், கலராக இருக்கணுங்கிறதுன்றது அடுத்தபட்சம். அது எப்படி இருக்கணுன்றது, கருப்போ சிவப்போ மாங்கலரு இந்த மாதிரி ஏதோ புது கலரு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி வசீகரம்னு ஒன்று இருக்கணும். அந்த வசீகர சக்தி இருந்தால்தான் நமக்கு சர்வ காரியமும் நடக்கும், சித்தியாகும். இல்லைன்னா நம்ம போகிற காரியம் ஒன்றும் நிறைய இடங்கள்ல சிறப்பாக இருக்கிறதே கிடையாது, என்னமோ அது அப்படின்னு ஆகிடும். சமீபத்தில் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் முக வசீகரத்துக்கு, அந்த ருத்ராட்ச குளியல் தேகம் இதுக்கும் சேர்த்து போட்டிருப்பேன், அதை கூட பார்க்கலாம் நீங்கள் போய். அது வேற, இது வேற. இது வந்து ஒரு மை செய்யறது எப்படி முகவசீகரம் அடையணும்னா அதுக்கு ஒரு எளிமையான ஒரு மை செய்யலாம். அதை பயன்படுத்தினால் முகவசீகரத்தை பலப்படுத்த முடியும். அப்போது அந்த முகவசீகரம்ன்றது அவசியம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த விடியா மூஞ்சி வேலைக்கு போனால் இன்னும் காசு கிடைக்காது, கிடைச்சாலும் அது ஏதோ இந்த மாதிரி ஒரு பழமொழிகள் கூட உண்டு. அப்போது நமக்கு அந்த வசீகரம் இல்லைன்னா நமக்கு பலமே இருக்காது. எந்த காரியம் எங்கே போனாலும் நமக்கு வந்து ஒரு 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 ம ஒரு மதிப்பு மரியாதைகள்லாம் பெருசாக இருக்காது ஆ அப்படின்வாங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ திறமைகள் இருக்கும், கல்வி இருக்கும், எது இருந்தாலும் சில நேரம் எடுபடாமல் போகிறதுக்கு அந்த முகம் வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்காம இருக்கிறது தான் அது. அந்த ஒரு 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 விதம் சொல்லுவாங்க, ஒரு பிரைட்னஸ். நான் திரும்பவும் சொல்கிறேன், கலரை குறிப்பிட்டு அல்ல இது அப்படின்னு நம்ம அவங்க கலராலாம் இருக்கணும்ல, அப்பா நல்லா அவங்க ஒரு லட்சணமாக இருக்காங்கப்பா அப்படின்னு அதை நமக்கே அறியாமல் அந்த நபர், அந்த ஆணோ பெண்ணோ அவங்க மேலே வந்து சரிப்பா இவங்களை நம்பி இந்த வேலையை கொடுக்கலாம், இவங்களை நம்பி இந்த வேலையை செய்யலாம், அவர்கிட்ட ஒப்படைக்கலாம், அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது செய்வாருன்னு. இப்படி வர்றதெல்லாம் திறமை பின்னாடி முதல்ல ஒரு வசீகரம் முகம். சரி, இந்த மாதிரி ஒரு முக வசீகரம் நமக்கு இருக்கணும், நம்மளுடைய காரியங்கள் நடக்கணும், போகிற வர விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம்னா நிறைய வழிகள் இருக்குது. அதில் இந்த மை செய்யறது அப்படின்ட்டு ஒரு ரகம், அந்த அஞ்சனம் அதை செய்கிறத பற்றி அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த தேய்ச்சி குளிக்கிற குண்டு மஞ்சள் ஒன்று. அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் சக்கை, கஸ்தூரி மஞ்சள் பொடியும் விற்கும், அது வேண்டாம், சக்கை சக்கையாக இருக்கும் பாருங்க அது. இப்போ அந்த கஸ்தூரி மஞ்சளும் வேணும், குண்டு மஞ்சளும் வேணும். இது ரெண்டுமே பொடி கிடையாது, மஞ்சளாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் திரவிய பட்டை அப்படின்னு நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும், அதுவும் வேணும். ஒரு ஒரு பட்டை வாங்கிக்கிங்க, அது இதுதான். தேவதாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுவும் ஒரு சின்ன கட்டை மாதிரி தான் இருக்கும். அதுவும் எல்லா நாட்டு மருந்துகள்லேயும் கிடைக்கிறது தான். அந்த திரவிய பட்டை, தேவதாரு இதெல்லாம் வந்து நாட்டு மருந்துகளில் கிடைக்கிற பொருள் தான் அது. என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் வாங்கிக்கிங்க. இதை என்ன பண்ணுங்கள், விளக்கை ஏற்றியோ இல்லை கற்பூரம் காட்டியோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை தீக்கணும். தீச்சி தீச்சி அந்த நெருப்பு இது அந்த கறி தூள் நமக்கு வேணும், எடுக்கணும். இல்லைன்னா கேஸ் அடுப்பில் கூட இதை செய்யலாம். நெருப்பில் காட்டி காட்டி கவனமாக இருங்க, கவனமாக வேலை செய்யணும் நெருப்புன்றதுனால. நெருப்பில் காட்டி காட்டி என்ன பண்ணுங்கள், அதை தீச்சி தீச்சி அதை வந்து கருப்பு இந்த கறித்தூள் மாதிரி எடுத்துன்னு வரணும். இந்த நான் சொன்ன இந்த எல்லா பொருளையும் கறித்தூள் மாதிரி சேகரிச்சிங்க ஒரு கிண்ணத்தில். இப்போ கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே எரித்து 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 கிருஷ்ணால் கிருஷ்ணாலாம் ஊற்றிடக்கூடாது, பெட்ரோலை ஊற்றிடக்கூடாது எரிக்கிறதுக்கு, அந்த சக்கைங்களை எரிக்கிறதுக்கு. அடுப்பில் கற்பூரம் விளக்கு இதில் காட்டி காட்டி தான் சேகரிக்கணும். ஆக்சுவலாக இதை என்ன பண்ணணும்னா நெய் விளக்கில் காட்டி சேகரிக்கணும். அவ்வளோலாம் வேணும்னு அவசியம் இல்லை, நம்ம அந்த பவரை வேறு ரூட்டில் வர வச்சுக்கலாம். அதை நான் எப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அந்த கறித்தூளை முழுசாக சேகரிச்சிங்க. முழுசாக சேகரித்ததுக்கப்புறம் இந்த ஜவ்வாது பவுடர், ஜவ்வாது பவுடர் வாங்கி ஒரு ரெண்டு பாட்டிலு, அதாவது பத்து கிராம் அஞ்சு கிராம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறத வாங்கி அதில் சேர்த்துக்குங்க, ஜவ்வாது பவுடர். அதுக்கப்புறம் புனுகுன்னு ஒன்று இருக்கும், அதுவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதான் சாதா வாங்காதீங்க, கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லதாக வாங்கிக்கிங்க புனுகு. அதையும் அதே பாத்திரத்திலே கொட்டிக்கிங்க. அந்த புனுகையும் வாங்கி அதுவும் அதிலேயே சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சுத்தமான நல்ல நெய், பசு நெய் கிடைக்கும், கிடைச்சா பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் கடையில் போயிட்டு குவாலிட்டியான நெய் நெய் ஏதோ அதை வாங்கி ஒரு ரெண்டு சொட்டை விட்டுக்குங்க. விட்டுட்டு அதை குழப்புனீங்க அப்படின்னா அதை கிளறணும். சின்னதாக ஒரு குச்சி வச்சு குழப்பிக்கிங்க. இந்த ஐஸ் குச்சி இல்லை, அந்த மாதிரி குச்சி வச்சு குழப்பிக்கிங்க. குழைச்சிங்க அப்படின்னா கருப்பாக அது அப்படியே ஈரமாகி இப்போ நம்ம போட்ட வஸ்துக்களெல்லாம் ஒன்றா கலந்து ஒரு மை மாதிரி கண்ணில் வைக்கிற மை பதம் இருக்கணும். அது ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. நெய்யை நிறைய ஊற்றிட்டீங்கன்னா தண்ணியாக போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. தண்ணியாக இல்லாமல் அந்த கட்டியான ஒரு பதத்தில் அதை நல்லா குழைச்சி எடுத்து வச்சுக்கணும் நீங்கள். அதனால தான் நெய் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு தான் விடணும். தேவை தேவைப்பட தேவைப்பட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். அதை நல்லா குழைச்சிட்டு ஒரு நல்ல குங்குமச்சிமிழ் மாதிரி அதில் எடுத்து சேகரித்து வச்சுங்க. பித்தளை குங்குமச்சிமிழ் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதில் எடுத்து சேகரித்து வச்சுக்கிட்டு அதை சாமிக்கிட்ட வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நினைத்து அந்த வசீகர சக்திக்கு ஒரு பவர் கொடுக்கணும் நம்ம. இப்போ வந்து உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை பிடிக்கும்னு வச்சுக்குவோம், இல்லை வந்து கருமாரி அம்மனை பிடிக்கும்னு வச்சுக்குவோம், இல்லை மேல்மலையனூரை பிடிக்கும், இல்லை சிவபெருமானை பிடிக்கும்னு வச்சுக்குவோம், விநாயகரை பிடிக்கும்னு வச்சுக்குவோம், மகாலட்சுமியை பிடிக்கும். அப்படி இப்படி எந்த சாமி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சாமியை நினைச்சு அந்த இடத்துல அந்த குங்குமச்சிமிழ் வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் தானே சேகரித்து வச்சுருக்குறோம். இந்த மல்லிப்பூவால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, முருகரை பிடிக்கும், ஓம் சரவண பவாய நமக இவ்வளோதான். மகாலட்சுமியை தான் உங்களுக்கு பிடிக்கும்னா ஓ மகாலட்சுமி ஆய நமக, இதை நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், இப்படி எளிமையாக நீங்கள் சொல்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு முறை அந்த பேரை சொல்லி உங்கள் புஷ்பங்களை எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க அந்த அந்த மைக்கு, அந்த சேகரித்து வச்ச மைக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆரத்தி பண்ணி ஒரு ஒரு கற்பூரம்லாம் காட்டி ஊதுவத்தியெல்லாம் காட்டி நல்லா கம கமன்னு வாசனையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாள் அதை ஒன்றும் தொடாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் எடுத்து விளக்கிட்டு அந்த மை அப்படியே நம்மக்கிட்ட இருக்கும், அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அதை நெத்தியில் இட்டு பழகலாம். நீங்கள் வெளியில் போகிறோம் வரோம்னா நெத்தியில் இட்டுன்னு வாங்க. சில சமயம் சில பேருக்கு என்ன பிரச்சனைன்னா மை நெத்திலெல்லாம் நம்ம இடுற பழக்கம் இல்லைன்னு சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு மையே கருப்பாக வச்சுன்னு போனோம்னா எதிரில் இருக்கிறவங்க யாராவது மை வச்சுங்கிறானோ அப்படின்னு தோணுமோன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கவலைப்படாமல் இதை வைங்க. இல்லை எனக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னா புருவத்தில் வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த தலையில் எந்த இடத்துல வச்சுக்கலாம். அது கருப்பு முடியோட முடியாக உங்களுக்கு சரியாக போயிடும், வெளியில் தெரியாது. தெரிய வேணான்னு முடிவு பண்ணிங்கன்னா தெரிஞ்சால் நல்லது, தெரிய வேணான்னு முடிவு பண்ணால் நீங்கள் புருவத்திலேயோ அல்லது இதுலேயோ தான் வச்சுக்கணும். நீங்கள் அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வசீகரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எங்கே போகிறோம் வரோம்னாலும் ஒரு வசீகர சக்தியை அது உருவாக்கி தரக்கூடிய ஒரு பெரிய விஷயம் உண்டு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இப்படி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுங்க, நல்ல பன்னீர் கலந்த தண்ணி, பன்னீர் கலந்துக்கணும். தண்ணியில் நல்லா பன்னீரை கலந்துங்க. பசும்பால் ஒரு அஞ்சாறு சொட்டு விட்டுக்குங்க அதில். அடுத்தது ஜவ்வாதை போட்டுக்குங்க. எது இந்த தண்ணியிலேயே நல்லா கலக்கிட்டு அந்த தண்ணியில் முகத்தை அலம்புங்க. காலைல எந்திரிச்சதுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். இதுதான் கஷ்டம் நிறைய பேருக்கு. ஞாயிற்றுக்கிழமை தான் ரெஸ்ட்டு, அன்றைக்கி தான் தூங்கணும் எல்லாரும் ஆசைப்படுறது. ஆனால் இது செய்யணும் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் நம்ம இதை செய்ய முடியும். அப்படி செஞ்சால் தான் பலாபலன்கள் உண்டு. அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நிதானமாக கூட நீங்கள் குளிச்சிக்கலாம். இதை வந்து தொடர்ந்து சில ஞாயிற்றுக்கிழமைகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இதே விஷயத்துக்கும் முக முகவசீகரம் ஏற்படும். பசும்பால் இருக்கணும், அதுக்கு பன்னீர் இருக்கணும், தண்ணி இருக்கணும். காலைல அதை ஜவாதியும் அதில் கலந்துட்டு அது வழியாக முகத்தை நீங்கள் அலம்புறதுனால ஏற்படக்கூடியது அந்த முக வசீகரம், அந்த தரித்திரம் அஞ்சடிச்ச மூஞ்சி மாதிரி இருக்கிறதெல்லாம் சரியாக போயிடும். இதையும் செய்யலாம். இது இதுவும் கொஞ்சம் எளிமையானது தான். இதை ரெண்டுமே செஞ்சு நீங்கள் பழகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வசீகர சக்தி ஏற்படும், காரிய சித்திகள் ஏற்படும். எதுவும் நடக்க மாட்டேங்குதுப்பா, தத்ரம் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த விஷயங்களில் இது ஒரு மாற்றுதலாக மாற்றி குடிக்கும். ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க, ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கு உண்டு. எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தானே, அப்படி செய்து பார்க்கலாம். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ர ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.